Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபேஸ் க்ரீம். இந்த ஃபேஸ் க்ரீமை நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் இயற்கையான முறையில் மிக எளிமையாகவும் நம்ம இந்த ஃபேஸ் க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணுறோம். இது இதை யூஸ் பண்ணுறனால உங்களோட முகம் நல்ல ஹெல்த்தியாகவும் சைடு எஃபெக்ட் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வராமலும் இருக்கும். உங்கள் ஸ்கின்னே நல்லா சைனிங்காக சாஃப்டாக இருக்கிற இது வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இது நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து முகம் வந்து இளமையோட எப்போவுமே இருக்கும். இந்த ஃபேஸ் க்ரீமை போடுறதுனால முகத்தில் உள்ள கரும்புள்ளிகளும் தழும்புகளையும் நீக்குது. நம்மளோட முகத்தில் உள்ள அந்த பருக்களை நீக்கி அதில் ஏற்படுகிற தழும்பையும் நீக்குது. கண்ணு கீழே கருவளையத்தையும் நீக்குது. அப்புறம் வெயிலில் போய் முகம் நல்லா டல்லாயிரும், அதையெல்லாம் நீக்கி நம்மளோட பழைய கலருக்கே கொண்டு வருது. அப்புறம் மங்கையும் நீக்குது. அப்புறம் முகத்தில் ஏற்படுகின்ற அந்த சுருக்கங்களை எல்லாம் நீக்கி பத்து வயது குறைந்தது போல தோற்றம் ஏற்படுத்துது. நம்ம எப்போவுமே இது மாதிரி இயற்கையான ஃபேஸ் க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணி போடும்போது உங்களோட ஸ்கின் நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்படி இந்த ஃபேஸ் க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம இந்த ஃபேஸ் க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் இதில் வந்து அரிசி தான் எடுத்திருக்கேன். இது அரிசியை வந்து ஒரு மூணு டைம் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் அதில் தண்ணியை ஊற்றி ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். இப்போ வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த அரிசி வந்து நம்மளோட முகத்தில் வந்து இந்த கரும்புள்ளிகள், தழும்புகள், கருவளையம் எல்லாத்தையுமே நீக்குது. ஸ்கின்னுக்கு ஒரு நல்ல ஹெல்த்தியை கொடுக்குது. இப்போ பாருங்கள், நம்ம அந்த அரிசியை வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டுட்டு அந்த ஊற வச்ச தண்ணியை கொஞ்சமாக ஊற்றி அதில் எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அரிசி எடுத்திருக்கோம். இந்த தண்ணியை வந்து நம்ம அப்படியே வச்சுக்கலாம், அதை கீழே ஊற்ற வேண்டாம். அதை தான் நம்ம இதில் தேவைப்படும் போது யூஸ் பண்ணணும். இப்போ அடுத்தது வந்து நான் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். அதோட தோல்களை எல்லாம் நம்ம சீவிக்கலாம். இந்த உருளைக்கிழங்குமே நம்மளோட ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட் ஆக்கிறதுக்கும் அந்த கரும்புள்ளிகள், கருவளையம், மங்கு, தழும்பு எல்லாத்தையுமே நீக்கிறதுக்கும் அந்த முக சுருக்கத்தை நீக்கிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இப்போ நம்ம இந்த உருளைக்கிழங்கை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம முகத்தையும் நம்ம ஸ்கின்னையும் நல்லா பாதுகாப்பாக வைக்கணும்னா நம்ம வந்து இது மாதிரி இயற்கையான முறையில் ஃபேஸ் மாஸ்க் யூஸ் பண்ணி நம்ம டே அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்கின்னுக்கு எந்த பாதிப்புமே ஏற்படுத்தாது. இப்போ பாருங்கள், இந்த உருளைக்கிழங்கை நம்ம அந்த அரிசி போட்டு அந்த மிக்சி ஜார்லேயே போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம இப்போது நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். இருக்கட்டும். அடுத்தது வந்து நம்ம இதில் தக்காளி, பழுத்த தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி நம்ம எடுத்துக்கலாம். இதை நம்ம பொடியாக நறுக்கி எடுத்துடலாம். இந்த தக்காளியுமே நம்மளோட ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியை கொடுக்கக்கூடியது. நம்மளோட முகத்தை வந்து சீக்கிரமே அந்த அதாவது டல்லான முகத்தை நல்லா ஃப்ரெஷ் ஆக்கிறதுக்கும் நல்ல வெள்ளை ஆக்கிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இப்போ நம்ம இதை பொடியாக நறுக்கி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம அந்த அரிசியும் உருளைக்கிழங்கையும் அரைச்சி அந்த மிக்சி ஜார்லேயே இந்த தக்காளியையும் போட்டுடலாம். போட்டு இதையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைக்கணும். அப்போ தான் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண க்ரீம் மாதிரி இருக்கும். அதுக்கு தான் இப்போ பாருங்கள், நல்லா நம்ம நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு.
இப்போ நம்ம ஒரு சில்வர் பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் நம்ம இந்த அரைச்சி வச்ச இந்த விழுதை ஊற்றிடலாம். நம்ம ஸ்கின் நல்லா இருக்கணும்னா நம்ம வந்து ஏதோ ஒரு நல்ல க்ரீமாக நம்ம ஸ்கின்னுக்கு ஏற்ற க்ரீமாக வாங்கி தான் நம்ம யூஸ் பண்ணணும். அடிக்கடி அந்த ஸ்கின் க்ரீமை வந்து மாற்றிட்டே இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், நம்ம இந்த பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சுட்டோம். இது சிம்மில் வச்சுட்டு நம்ம அப்படியே சூடுபடுத்தலாம். இது கொஞ்சம் ஹையாக வச்சிங்கன்னா சீக்கிரம் அடி பிடிச்சிரும். இது சிம்மில் வச்சுட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது நல்லா இது ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வந்துடும்.
பாருங்கள்.
பேஸ்ட்டு பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறினோன்னா நம்ம அடுத்தது இதில் என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். நம்ம அடிக்கடி ஸ்கின்னுக்கு ஒவ்வொரு க்ரீம் மாறி மாறி போடும்போது நம்மளோட ஸ்கின் வந்து அந்த ஹெல்த்தியே போயிடுது. நம்ம சீக்கிரமே வயதான தோற்றம் ஏற்படுது. நம்மளோட அந்த இயற்கையான அந்த ஸ்கின்னோட ஹெல்த்தி வந்து சுத்தமாக போயிடுது. அடுத்தது இதில் நம்ம தயிர் எடுத்திருக்கோம். அது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம தயிர் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அந்த கட்டியாக இல்லாத மாதிரி நல்லா சாஃப்டாக நல்லா அந்த ஒரு க்ரீம் பதத்துக்கு வர வரைக்கும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நம்ம வீட்டிலே இது மாதிரி க்ரீமை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி போடுங்க. நீங்கள் வந்து எதுக்கு எடுத்தாலும் வெளியே போய் நம்ம க்ரீம் அந்த க்ரீம் இந்த க்ரீம்னு காசு கொடுத்து கெமிக்கல் ஆட் பண்ண க்ரீமை போடக்கூடாது. நம்ம இது மாதிரி இயற்கையான முறையில் தயாரித்த இந்த க்ரீமை நம்ம வீட்டில் ஃபேஸ் மாஸ்க்காக போட்டுக்கலாம். நம்ம எங்கேயாச்சும் வெளியே கிளம்பும்போது நம்ம நம்ம எப்போவும் டெய்லி யூஸ் பண்ணுற ஒரு க்ரீம் மட்டுமே யூஸ் பண்ணால் போதும். அப்போ உங்களோட ஸ்கின் வந்து நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். உங்கள் ஸ்கின்னும் நல்ல இளமையோடு இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு இந்த ஃபேஸ் க்ரீம் ரெடி ஆயிருச்சு. நான் இப்போ உங்களுக்கு கைகள்லையே அப்ளை பண்ணி காட்டுறேன். இப்போ நம்ம கொஞ்சம் போல் இந்த க்ரீமை எடுத்துகிட்டு நல்லா ஃபுல்லாக எல்லா கைகளில் படுற மாதிரி ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிடணும். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி செகண்ட் நல்லா மசாஜ் பண்ணி விட்டுறணும். மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம நார்மல் வாட்டர்லேயே ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். இது வீக்லி த்ரீ டைம்ஸ் பண்ணலாம், இல்லை டெய்லியுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் இதை யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். உங்கள் ஸ்கின்னும் நல்லா ஹெல்த்தியாக சைனிங்காக சாஃப்டாக இருக்கும். முக சுருக்கம் நீங்கி பத்து வயது குறைந்தது போல் தோற்றம் ஏற்படும். பண்ணுங்க, பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணிவிட்டு வந்துடலாம். பாருங்கள், வாஷ் பண்ணிவிட்டு வந்தோன்னா நல்ல ஒரு பிரைட்டாக இருக்குது, சைனிங்காக இருக்குது. அந்த சுருக்கங்கள்லாம் நீங்கி இருக்குது. இந்த ரெண்டு கைக்குமே உங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியும். நம்ம இதில் யூஸ் பண்ண பொருள் எல்லாமே நம்ம வீட்டில் எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். நம்ம இது மாதிரி இயற்கையான ஃபேஸ் மாஸ்க்கை யூஸ் பண்ணும்போது உங்களோட ஸ்கின் நல்ல சைனிங்காக சாஃப்டாக பிரைட்டாக இருக்கும். சுருக்கங்கள்லாம் நீங்கி நம்மளோட முகம் வந்து நல்லா ஒரு இளமையோடவும் பத்து வயது குறைந்தது போல் தோற்றம் ஏற்படும். இந்த வீடியோ உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you friends.